அடுத்ததா எல்லாரும் போய் போஸ்ட் ஓட்டணுங்க. நீ பார்த்துக்கிட்டீங்கன்னா போஸ்டில் வருங்கால முதலமைச்சர்னு நம்ம அவரோட போட்டோ வச்சு போடுங்க. ஏன் போட்டா வேண்டாம், பெருசா வேண்டாம், வேண்டாம் பெருசா வேண்டாம். புரிஞ்சிச்சா உங்களுக்கு? அப்புறம் இருக்கட்டும், ஏன்னா அப்புறம் மறந்துடுவாங்க. புதுசு புதுசாக ஏன் வராங்க. என் போட்டா வேண்டாம், பெருசா வேண்டாம். தலைவர் அவருடைய போட்டோ கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா அவர் தான் கட்சி, எல்லாரும் என் கட்சின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது வேண்டாம், என் போட்டோ வேண்டாம், சின்னதாக வேண்டாம். அப்புறமா நம்ம
எங்கள் பொதுச் செயலாளர் வாழ்க, எங்கள் பொதுச் செயலாளர் வாழ்க, பாண்டிச்சேரி வாழ்க, பாண்டிச்சேரி முதல்வர் வாழ்க.
செயலாளர் வாழ்க, பொதுச் செயலாளர் வாழ்க, பாண்டிச்சேரி வருங்கால முதல்வர் வாழ்க, பாண்டிச்சேரி வருங்கால முதல்வர் வாழ்க.
அப்படி பண்ணாதீங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
இது என்னது வருங்கால முதல்வர் பாண்டி?
அது அது வேற ஸ்டேட்டு. தமிழ்நாட்டுக்கு நம்ம எப்பவுமே நம்ம தளபதி தான் எல்லாத்துக்குமே. நீங்க அதை பத்தி பேச அமைதியா இருங்க. நம்மளுடைய இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸ் எவ்வளோ தீயா இருக்காங்க அவங்க. இந்த ட்விட்டர் எக்ஸு அதில் நல்லா தீயா கொள்கையை பரப்புகிறாங்க. அற்புதமாக நம்மளுடைய கட்சி திட்டம் கொள்கை அழகாக பேசுகிறாங்க. நான் கேட்டு என் காதுலேருந்து ரத்தம் வந்துருச்சு, அந்த அளவு பேசுகிறாங்க. உங்களுக்கு ஒரு சாம்பிள் காட்ட போகிறேன் பாருங்க.
ட்விட்டர்ல அந்த எட்டு பேர் சுண்ணியே மாறி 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 இருப்ப தேவையா? நீ ஒரு ஆளு, நீ என்ன பொம்பளை சோக்குன்னு சொல்றியா? ட்விட்டர்ல எவனையாவது என்ன பொம்பளை சோக்குன்னு சொல்ல சொல்லு, நான் ஒத்துக்கிறேன்.
ப்ரோ ப்ரோ அந்த எட்டு பேர்ல ஒருத்தனுக்கு சுண்ணி இல்ல ப்ரோ, பொட்டு கணேஷ் அவன், புண்ட அவன்.
யார் ப்ரோ அந்த எட்டு பேர்ல சுனி இல்லாத?
இன்னொரு சாம்பிள் இதையும் பாருங்க.
பலமும் எல்லாம் உள்ள கட்சிக்கிட்ட விளையாண்டுட்டு இருக்கிறீங்க. தேவையில்லாம எங்களை உரசி பார்க்காதீங்க, நாஸ்தி ஆயிடுவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் நீங்க நாஸ்தி ஆக போறீங்க.
இப்படி தான் தினமும் ஸ்பேஸு இந்த ட்விட்டரில் அது ஏதோ பேசுகிறாங்க போல் வச்சு செய் செய்ன்னு கிளு கிளுன்னு கேவலமாக பேசுகிறாங்க. ஒழுக்கம் நம்மகிட்ட தான் முதல்ல இருக்கணும், அப்புறமா தான் அடுத்தவங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கணும். புரியுதுங்களா?